நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ எதிரிகள், எத்தனையோ தொல்லைகள், எத்தனையோ பிரச்சனைகள். இவங்கெல்லாம் சத்ரு அப்படின்னு பேர், பகைவன் அப்படின்னு அர்த்தம். யார் பகைவன் அப்படின்னு கேட்டால், எனக்கு எழுத்து வீட்டுக்காரன் பகைவன், என் வீட்டுக்காரன் எனக்கு பகைவர், என் சம்சாரம் எனக்கு பகை, என் புள்ள எனக்கு பகைன்னு எல்லாரும் சொல்லுவோம். ஆனால் நம்முடைய சைவ சமயம் மிக அழகாக சொல்லுகிறது, பகைவர்கள் மூன்றே மூன்று பேர் தான்: ஆணவம், கன்மம், மாயை. அது என்னங்க ஆணவம், கன்மம், மாயை? எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எனக்கு எழுத்து விடு காட்டுக்காரன் இடம் தராமல் இருக்கிறான், கராராக இருக்குது. ஆணவம், நான் சொன்னேனே, நான் எனது என்கிற மமகாரம் இருப்பது ஆணவம். எல்லாம் என்னுடையது, நான் மட்டுமே இருப்பேன், மற்றவர்கள் வாழ்ந்தால் என்ன போனால் என்ன என்பது கன்மம். உலக மாயைதான் கடவுள். எல்லாம் மாயை, எல்லாம் ஆனந்த கடவுளாவது ஒன்றாவது. நல்லா சாப்பிடுடா, நல்லா குடி, நல்லா ஆடு, நல்லா செலவு பண்ணு, நல்லா ஜாலியாக இரு அப்படின்னு சொல்கிறானே, அதுதான் மாயை.